வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நான் நேற்று வந்து இந்த குட்டி பர்ஸு போட்டேன். ஓகேவா? இது வந்து நான் இப்போ வந்து இது இதை வந்து ஒரு ஃபேமிலி பேக்காக பண்ண போகிறேன். இந்த குட்டி பர்ஸு வந்து இப்போ ஒரு ஃபேமிலியில் ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க. ஸோ வந்து இது வந்து குட்டி பொண்ணுக்கு, இது அடுத்த சைஸ் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்த சைஸு அக்காவுக்கு. ஓகேவா? அக்கா தங்கை பர்ஸு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பர்ஸோட இந்த பர்ஸோட டுட்டோரியல் வந்து நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு அடுத்த சைஸு. இப்போ அம்மாவுக்கு வந்து நம்ம அம்மா பர்ஸு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே பாருங்கள் அழகாக வந்திருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். என்னோடய இந்த பர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.